ஒரே ஒரு முறை பாராளுமன்ற தேர்தல் அவரை நிற்கும் போது அவரை சிபி ராதாகிருஷ்ணன் அவருக்கு ஆதரவாக பிஜேபி ஆதரிச்சு கூட்டணி வச்சு அவரை இந்த திமுக தான் வச்சு எதிர்கட்சியா இருந்து நீங்க அறுபது இடத்துல இருந்து இடத்துக்கு இடத்துக்குறுகி ஆறு இடத்துல வந்து நிற்கிறீங்க அவங்களுக்கு ஒரு வேலை இல்லை திருடுறது எப்படி மக்களை ஏமாத்துறது அதை பத்தி சிந்திக்கிறது தான் இப்ப இந்த இந்த இதுல எப்படி

அதாவது நம்ம தடை தான் கேட்டுட்றோம் அதுக்கப்புறம் வழக்கை அழிக்கிறதுக்காங்க நாகருமான அதாவது இங்கே உயர்நீதிமன்றத்தில் அதே கோரிக்கை வைக்கிறேன் இது ஏன்னா ஒன்றும் ஆதாரமில்லாத அவது ஒரு வழக்கு தான் இது எல்லாருக்குமே தெரியும் கேட்குற பார்க்குற எல்லாருக்குமே தெரியும் இப்போ அதனால நான் நானே தான் இந்த வழக்கை தொடுத்தேன் உயர்நீதிமன்றத்தில் இது ஏன்னா இது வந்து ஆங்கிலத்தில் டியூஷன் இது ஒரு தொல்லை இது இது பதினாலு பதினஞ்சு ஆண்டுகளாக இருக்கிறது வந்து ரொம்ப அதனால தான் நானே தொடுத்தேன் அது நீங்க எப்படி பார்த்தாலும் இந்த வழக்கை விசாரிச்சா அது முழுக்க போய் இந்த அவதூறம் தான் முடியும் திட்டமிட்டு சுமத்தப்பட்ட வழி அதனால அதனாலதான் இத நம்ம அதுக்கு போனோம் இப்ப இந்த இடைக்கால தடையை நான் வந்து வரவேற்கிறேன் மறுபடி மேலதிகமா நான் எப்படி நகரணுமா சட்டப்படி அதனால இருதரப்பும் உடன்பாடு காண்பதற்கு வந்து ஒரு பன்னெண்டு வாரம் கொடுத்துருக்காங்க அந்த உடன்பாடுக்கான வழிகள் இருக்கா

நீங்க ஏன் நம்ம ஒழிக்கோடதான் கோட்பாடு எவ்வளவு அநாகரியமா இருக்குங்கிறத நீங்க பாருங்க அப்படின்னா அவருடைய கோட்பாடை வந்து திருமணமே தங்கிக்காத நான் சொல்லல இதை நீங்க ஐயா வீரமணியா அங்க சுத்தவங்க பாசம் காட்டுறதுக்குள்ள வேணும்னா அதுக்காக யாராவது கல்யாணம் பண்ணா கொண்டாடிப்பாங்க ஏவன்னா போரா போயிருக்கோம்னா அதுக்காக ஒரு தித்துக்கு சுமந்துட்டே இருக்கணுமா அப்படின்னு அவர் தான் சொல்கிறார் அது திருமண உறவே இருக்கக்கூடாதுங்கிறது ஆனால் நீங்கள் வந்து அதை மாற்றிகிட்ட எப்படி போகிறது நீங்கள் திருமணம் பண்ணணும் அப்படின்னு இப்போ உங்கள் பாட்பாட்டுக்கு பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இப்போ உங்களாலே அதை சாய்க்கிட முடியாது கற்பனே ஒன்று கிடையாதுங்கிறது கற்பனே ஒன்று கிடையாதுங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க கற்பப்பையே வேண்டாம்ங்கிறார் நீங்கள் அதை வந்து கற்பை அடிச்சுட்டாரு இதெல்லாம் சொல்கிறது யாருங்க வாரிங்க அதே பெரியாரிய வாரிகள் தான் பெரியாரிய பக்தர்கள் தான் திருப்பி என்ன நீங்கள் என்ஜாய்மெண்ட் வித்வுட் ரெஸ்பான்சிபிலிட்டிங்க அதான் அவர் தான் சொன்னார்ன்னு சொன்னீங்க ஆனால் ரெஸ்பான்ஸ் இருக்கணும்ன்றீங்க இதுக்கு சோர டிவிட்டே எவ்வளவு கேவலமாகிடுச்சு வரதுன்ற தத்துவம் அதை தான் நம்ம எதிர்க்கிறாங்க சமீபத்தில் திராவிட கட்சிகள் உங்களுக்கு போக இருக்குது ஆனால் நேற்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நீங்கள் மார்க்சிஸ்ட்கள் வந்து அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து அப்படின்னா நீங்கள் அன்னைக்கு வந்து காம்ரேட்டாக இருக்கீங்க இன்னைக்கு கார்பரேட்டாக மாறிட்டிங்க நீங்க எந்த பொது பிரச்சினைக்கு கலத்தீங்க நீங்க பேசணும்னா அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு பேசியிருக்கணும் அந்த பாண்டியல் வன்கொடுமைக்கு பேசிக்கணும் பொள்ளாச்சி பாண்டியல் வன்கொடுமைக்கு பேசிக்கணும் தங்கச்சி ஸ்ரீமதி கொலைக்கு பேசிக்கணும் ஒரு ஒன்பதா படிக்கிற பிள்ளையை ஒரு நாலு ஆசிரியர் சென்று அது வலுக்கட்டாயமாக உயிர் கர்ப்பமாக்கிட்டு பேசியிருக்கணும் மூணு பிள்ளையையும் மயிலாடுதுறையில் வாங்கனோடு செஞ்ச காய்பட்டிடரை பேசி பணம் எல்லாம் பாதிகப்பட்ட தண்ணி 78% வன்கனோடு செஞ்சதை பேசி நாடங்கள் இந்த மாசல மட்டும் 26 க்கு மேற்பட்ட இந்த பாலியல் பிரச்சனைகள் வரும்போது அதுக்கு பேசிட்டோம் எந்த பிரச்சனைக்கும் பேசாம இதுல வந்து பேசும்போது நீங்க நீதிமன்றமே சொல்லாத போது நீ பாலியல் குற்றவாளியின் எப்படி ஒரு பொறுப்பு மிக்க தலைவர் தலைvirkல் சொல்லி ஒரு செயலாளர் எப்படி சொல்றது ஐயா சண்முகத்து மேல எங்களுக்கு மதிப்பு வாச்சாட்டி அந்த பாடு வன்புணர்களுக்கெல்லாம் அவர் ஏற்று போராடினாருங்க இருக்கு நீங்கள் எப்படி எல்லா நீதிமன்றமும் நேற்று கேரளாவில் வந்து தீர்ப்பு என்ன ஒரு பெண் சொல்வதாலேயே அப்படியே அதை ஏற்றுக்கொண்டு தீர்ப்பு படிக்க முடியாது விசாரிக்க ஒருவேளை இது சொல்லப்பட்டது போயின்னா புகார் செலுத்தி அவருக்கு கொடுத்தவர் மேலே அவருக்கும் அந்த தண்டனை கொடுக்கணும்னு இருக்குது அப்போ நீ விசாரிக்கவே இல்லாமல் நீங்கள் குற்றவாளி குற்றவாளி எல்லாம் என்னை அவப்பே ஏற்படுத்தி என்னை எழிவை சுமத்துணுங்கிறத தவிர உன் நோக்கம் தப்பாருங்க அப்போ நீங்கள் எப்படி நீங்க இந்த நாடங்களில் நடக்கிற சித்திரவதைக்கு எதிர்த்து உங்களுடைய மாதர் சங்கம் போராட பிப்ரவரி இருபத்தி எட்டு அறிவிச்ச போது அந்த போராட்டத்துக்கு அனுமதி தராம வீட்டு சிறையில எல்லாரையும் எல்லாரையும் குறிப்பா திண்டுக்கல்ல எல்லாரையும் முதன்மை தலைவர்களை எல்லாம் உள்ள சிலைப்படுத்தின நீங்க என்ன சொல்ல வரீங்க போராடவே அனுமதி அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த தங்கச்சி பாதிக்கப்பட்டதுக்கு நான் முதன்முதல் போராட்டத்தை அறிவிச்சு வந்து ஒரு அனுமதி தரல மீறி வரும்போது என்னை இறங்கும் போதே அப்படியே வண்டியில இருந்து என்னை விடுங்க அம்மா அந்த சௌமியா அன்புமணியை எவ்வளவு கோரமா இழுத்துட்டு போய் அப்படியே இருந்தா நீ ஏற்க வண்டி ஏற்றி வண்டியில வண்டி அதே மாதிரி அவங்க குஷ்பு அவர்கள் போராடும் போது ஆட்டுல மதவி நீங்க பாக்குறீங்க நீங்க அதை வந்து போராடவே அனுமதி தராத அளவிற்கு அந்த அந்த இதுல நீங்க தீவிரம் அது அரசு குற்றவாளியதான் நடக்குது அரசுக்கு இந்த குற்றத்தில் பங்கு இருக்குதுங்கிற நமக்கு வர்றதில்லை உங்களுக்கு அப்ப எப்படி அதுல தான் இந்த மார்க்சிய தலைவர்கள் வந்து உங்களுடைய தியாகம் போற்ற தாத்தா சிவானந்தோட செத்து போச்சு சங்கரையாவோட முடிஞ்சு போச்சு வாழுகிற ஒரே ஒரு மனித புனிதன் எங்க அப்பா நல்லகன் இவ்வளவு தோழர்கள் சேர்ந்து நூறு ஆண்டுகளை தொட்டு வாழ்கிற அந்த மகான்கள் நீங்க ஏன் ஒரு கூட்டம் நடத்தல ஒரு வாழ்த்து கூட்டம் ஏன் நடத்தலை ஏன் இந்த அரசு செய்யல கம்யூனிஸ்ட் கட்சிகளின் தயவல்தானே இருக்கு கம்யூனிசம் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடி பெரியார் சிறை சென்ற காலங்கள் எவ்வளவு வேற அண்ணா சென்ற காலங்கள் எவ்வளவு ஐயா கருணாநிதி சென்ற காலங்கள் எவ்வளவு எங்க ஐயா மகாத்மா இருக்காங்களா அவன் சிறை சென்ற காலங்கள் போனாரா இல்லையா பேச முடிய புதுங்கனானா இல்லையா சுருட்டால சுட்டானா இல்லையா அப்பவும் இந்த விடுதலை போராட்டம் விலகாம நின்னமா வார்டு கவுன்சிலர் பதவி உண்டா யாராவது சொல்லுங்க ஒரே ஒரு முறை பாராளுமன்ற தேர்தல் அவரை நிற்கும் போது அவரை சிபி ராதாகிருஷ்ணன் அவருக்கு ஆதரவாக நின்று பிஜேபி ஆதரிச்சு கூட்டணி வச்சு அவரை தோக்கடிச்சது இந்த திமுக தான் இன்னைக்கு இருக்கும் போது அரசு விழாவாக எடுத்து இந்த கருணாநிதி நூற்றாண்டு விழாவை ஓராண்டு கொண்டாடுங்க நீங்கள் நூறாண்டை வாழுகிற காலத்தில் தொட்ட ஒரு மாபெரும் தலைவனுக்கு ஒரு நூற்றாண்டு விழாவை ஒரு விழாவை வந்து வாழுகிற காலத்தில் எடுத்து அரசு விழாவை எடுத்து பாராட்ட கூடாதா நீங்க பாருங்க என்ன பாருங்க தோழர்கள் அதை யாரோ தனிப்பட்ட முறையில் இருக்க மணிவண்ணன் ஒரு பழக்கடை வச்சுட்டு முன்னெடுத்து எங்க ஐயா நெடுமாறல கூப்பிட்டு அவர்களா சேர்ந்து ஒரு விழாவை எடுத்து அதுல நீங்க வந்து ஒரு அரை மணி நேரம் பேசி போறாரு முதலமைச்சர் ஏன் நீங்க செய்யக்கூடாத இவ்வளவுதான் உங்களுக்கு மதிப்பு இருக்கு தொண்ணூறு இடம் வச்சு எதிர்கட்சியா இருந்து நீங்க அறுபது இடத்துல இருந்து பன்னிரெண்டு இடத்துக்கு குறுகி ஆறு இடத்துல வந்து நிக்கிறீங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா ஐயா கருணாநிதி இவங்கெல்லாம் இருக்கும்போது நீங்க பெற்ற விழுக்கா பன்னெண்டு பன்னெண்டு சீட்டு இன்னைக்கு ஆறு சீட்ல வந்து எல்லாத்தையும் புரட்சி போராட்டம் அதெல்லாம் வறட்சி ஆக்கிட்டீங்க எங்க இருக்கு நீ இதுல வந்து குரல் கொடுக்கும் போது நான் அந்த தத்துவத்தை பிடிச்சு வளர்ந்தேன் உங்க கூட நின்னு பல ஆண்டுகள் பயணிச்சேன் மதிப்பு இருக்கு இருக்கு எங்க மார்டிய தோழர்கள் இங்க அந்த வீரர்கள் எங்க தலைவர்கள் தலைவர்கள் இங்கே தலைவர்களின் தலைவர்களை பிடிக்காம இருக்கு நேசிக்கிறேன் செயல்பாடுகள் தவறா இருக்கு நீங்க அதுக்கும் பேசுறது இதுக்கும் பேசுறது எங்க அம்மா வாசுகலாம் எனக்கு எதிராக பேசணும்னா நீங்க வாரீங்க அங்க சீமான் இருக்கிறதுனால தானே பேசுறீங்க நான் கேட்கறது பதில் சொல்லுங்க மும்மொழி கொள்கையில உங்கள் நிலைப்பாடு என்ன மார்க்க தொடர்களுக்கு காவிரி கச்சட்டி மீட்பு முல்லை பேரியாற்று உரிமை நீத்த நீத்த நடுக்கிறது எந்த இந்த மக்களின் போராட்டங்கள் எல்லாம் சரி எங்க மலைகளை கற்குவாரிகளா வெட்டி போறதுல கற்களா வெட்டி போறதுல உங்கள் நிலைப்பாடு

தீவிரம் படல தீர்க்கப்பட போகுது இதுல இருந்து தீவிரம் படுது தடித்த வார்த்தை பேசிட்டார் தடித்த வார்த்தையில பதினைந்து ஆண்டுகளா நானும் என்னை நேசித்து வந்த என் மனைவி என்னை பெற்ற தாய் என்னை நேசித்து நிக்கிற என் சொந்தங்கள் எத்தனையோ லட்சக்கணக்கான என் தாய்மார்கள் தங்கைகள் தம்பிகள் ஆண்டுகளா தவித்து தவித்து துடித்த வார்த்தை தான் இன்னைக்கு வெளியில வருது தடித்த வார்த்தை ஒண்ணும் பேசல எங்க அம்மாவை கடும் வார்த்தைகளை நான் சொல்ல இது பண்றேன் எங்க அம்மாவை எப்படி தப்பி அந்த பொண்ணு பேசுறது எங்க அம்மாவை வந்து எங்க அம்மாவை இந்த மகனே அந்த மகனே என்னை திட்டும் போது பதினஞ்சு ஆண்டுகளா தாங்கிட்டு இருக்கிறோம் நாங்க என் குடும்பத்து பெண்களை எங்களை எரிவாக்கும் போது நான் வந்து அந்த அம்மாவை பதினஞ்சு ஆண்டுகளா நகர்த்தி நகர்த்தி அதை விடுங்க பேசாதீங்க அதை விடுங்க பேசாதீங்கன்னு நான் காத்து போனோம் நான் இருக்கிற இடம் நான் நடத்தி போற படக்கு மரியாதை வேணுமே நான் நகர்த்தி போனோம் ஒரு முடிவு வர இது எவ்வளவு நாளைக்கு இந்த அழுக்கை சுமக்குறது அதனாலதான் நம்ம பேச வேண்டியது இருக்கு நான் பேசிட்டேன்னா அதை திராவிட முன்னேற்ற கழக தலைவர் பெருமக்கள் தோழர்கள்லாம் பேசுறாங்கன்னா அவங்க வாடகைக்கு வாங்கி வச்சிருக்கிற வலை ஒளி தலைவர்கள் அந்த அவர்கள்லாம் பேசுற வார்த்தைகளை கொஞ்சம் கேளுங்க உங்களுடைய கட்சியில் இருக்க முதன்மை பேச்சாளர்கள் பேசுறதை கேளுங்க குறிப்பா அந்த பொண்ணு எங்க குடும்பத்தை பத்தி பேசுனது என்னைய திட்டும் போதெல்லாம் என் தாயை இழுத்து இழுத்து பேசுவதை நீங்க பாருங்க கேளுங்க வேணா வலை கேட்காம இருக்க மாட்டீங்க அதுக்கெல்லாம் என்ன அந்த பொண்ணுதான் பெண்ணு என்னை பெற்ற தாய் பெண் இல்லையா என் மனைவி பின் இல்லையா அதையெல்லாம் நீங்க பார்த்து பேசணும் நாங்கள் நாகரிகமற்றவர்களோ பண்பாடற்றவர்களோ அறம் மீறுவர்களோ கிடையாது அதை பேசுவதற்கு திமுகவுக்கும் இந்த திராவிடர் கழகத்துக்கும் இவங்களுக்கு தகுதி கிடையாதுங்கிறத எங்களுடைய கருத்து நிலைப்பாடு அதுக்கு மேல நீங்க சொன்னா நல்லா இருக்கேன் இல்லையா நீங்க பேசிட்டீங்க பதினைஞ்சு ஆண்டுகளா இழுத்து இழுத்து கொண்டு வந்து பேசிட்டீங்க நானும் உலை விலகி தற்காத்து தற்காத்து அமைதி அமைதி காத்துக்கு போய் தான் வழி இல்லாம வழக்க நானே தொடுத்தேன் நான் எங்க நீங்க அப்படி இல்லையே ஏன்னா இந்த செய்தியில இப்ப நான் எத்தனையோ மக்கள் போராட்டத்துக்கு மக்கள் பிரச்சனைக்கு போராடி இருக்கேன் சிறைக்கு போயிருக்கேன் எவ்வளவோ வழக்குகளை வாங்கியிருக்கேன் இந்த நிலத்துல என்ன அளவுக்கு மக்களுக்காக பேசி வழக்கு வாங்கினவன் எவனு இருக்க முடியாது அவ்வளவு இதை பண்ணும்போது நீங்க அதையெல்லாம் காட்டாத செய்திகளுக்கு காட்டாத முன்னுரிமையை இது காட்டி நேற்று தென்காசியில அவ்வளவு எழுச்சியான ஒரு மக்கள் திறள் நான் என் மலையில் களவு வளம் களவுக்காக பேசுறேன் அதெல்லாம் யாரும் அவ்வளவு பிரித்தா செய்து எடுத்துட்டு போகல அது திட்டமிட்டு போல இப்படி கேட்டு கேட்டா நான் திரும்ப இனியுமே உங்களுக்கு ஐயருக்காதுல திட்டமிட்டு ரொம்ப நாளா திட்டமிட்டு இதுக்குன்னு பலவேற வேலைக்கு போட்டு இதுக்குன்னு பல அதிகாரிகளை போட்டு இது மேல சொல்லுமா அது நடக்கும்

இல்ல எப்படி மக்களை அத பத்தி இப்ப இந்த இந்த இதுல எப்படி இப்ப பாருங்களேன் இந்த நிதிநிலை அறிக்கை வரும்போது எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்க அவ்வளவு காதுகள்ல இந்த காதுல லிட்டர் லிட்டரா தேனை ஊத்துறாங்களே இல்லன்னு பாருங்க வேற என்ன நடந்திருக்கு உங்களுக்கு என்ன வேலை இருக்கு உங்க வேலை நீங்க செய்ய வேண்டிய வேலையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் வேலை எனக்கு தான் இருக்கு உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன இருக்கு ஒரு லட்சம் போராட்டங்கிறது மூன்று ஆண்டுகள் அப்ப ஒரு லட்சம் பிரச்சனைகளையும் எங்களுக்கு தந்து அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் நாங்க போராட முடியும் அனைத்து கூட்டத்துக்கு வந்து மற்ற கட்சிகள் கௌரவம் பார்க்க கூடாது வரணும் அப்படின்னு சொல்லி சாரு ஏரி சார் மதியாதார் வாசல் மிதியாது தலைவாசல் மிதியாதே நான் மதியாதார் வாசல் மிதிக்க மாட்டேன் அவ்வளவுதான்